கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பரிசுத்த திருக்குடும்பத்தை பாதுகாவலாக கொண்ட இறைமக்களாகிய நாம் நம்முடைய குடும்ப விழாவின் 5வது நாளை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். இவ்வேளையில் உங்கள் ஒவ்வொருவருக்குமே எங்களுடைய விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த திருக்குடும்பத்தின் வழியாக பெற்றுக்கொண்ட ஏராளமான நன்மைகளுக்கு நன்றி செலுத்துவோம். தொடர்ந்து நம்முடைய இல்லங்களை, நம்முடைய குடும்பங்களை இந்த திருக்குடும்பம் ஆசீர்வதிக்க வேண்டும், வழிநடத்த வேண்டும், நாம் விரும்புகின்ற எல்லா நலன்களால் நிரப்ப வேண்டும் என்ற ஜெபத்தோடு இந்த மறையுரைக்கு செவி சாய்ப்போம். அன்புமிக்கவர்களே, இந்த நாளிலே நம்முடைய சிந்தனைக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற அருமையான ஒரு மையக்கருத்து எதிர்நோக்கு இணைந்து பயணிக்க விரும்பும் என்பதாக இருக்கின்றது. இந்த மறையுரையை 3 பகுதிகளாக விவரிக்க விரும்புகிறேன். முதல் நிலையில் இணைந்து பயணிப்பது என்றால் என்ன, எதற்காக? இரண்டாவது நிலையில் இந்த இணைந்து பயணிப்பதற்கு இருக்க வேண்டிய அடிப்படையான மனநிலைகள் என்ன? 3, நாம் நம் நம்பிக்கை வாழ்வில் இந்த இணைந்து பயணிப்பதை எந்த நிலையோடு, எந்த மனநிலையோடு செயல்படுத்த வேண்டும் என்பதையும் இந்த மறையுரையில் விவரிக்க விரும்புகிறேன். அன்புமிக்கவர்களே, இந்த மறையுரையை விவரிப்பதற்காக, உங்களோடு இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக நான் எடுத்துக்கொண்ட பொருள் பாடம் எங்கிருந்தது என்றால், நம்முடைய திருத்தந்தை வெளியிட்ட, அதாவது ஆயர் பேரவையில் வெளிவிட்ட பதிவுகளிலிருந்து, திரட்டுகளிலிருந்து எடுக்கப்பட்ட கருத்துக்களாக இருக்கின்றது. மறையுரைக்கு செல்வதற்கு முன்னால் இன்றைய கல யதார்த்தத்தையும் நாம் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். கள யதார்த்தம் ஒவ்வொருவருமே அறிந்தவர்களாக இருக்கின்றீர்கள். என்னை விட உங்களுக்கு அதிகமாக தெரியும். இன்று நாம் வாழுகின்ற சமூகத்திலே, குடும்பத்திலே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எப்படிப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. அரசியலை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஆன்மீகத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, நம்முடைய சமூக வாழ்வை எடுத்துக்கொண்டாலும் சரி, நம்முடைய தனிப்பட்ட வாழ்வு, பொது வாழ்வு, சமூக வாழ்வு எதை எடுத்துக்கொண்டாலும் இன்றைய நிலவரம் எப்படிப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது என்பதை நாம் அனைவருமே புரிந்து வைத்திருக்கின்றோம். சற்று அதை அதிகமாக எடுத்து கூறுவதற்காக இன்றைய தினசரி நாளிதழை பார்த்தோமே என்றால், இன்று இரண்டு நிகழ்வுகள் குறிப்பிடப்பட்டிருந்தது. முதல் நிகழ்வு நமது மாவட்டத்திலே நடந்த ஒரு நிகழ்வு. என்னவென்றால், தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவர் கிரிக்கெட் பார்த்து கொண்டிருக்கிறார், இன்னொருவர் செய்தி சேனல் பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். குடித்த நிலை. கடைசியில் நடந்தது என்ன? ஒரு மனிதர் தன்னுடைய மனைவியை குத்தி கொன்று விட்டாராம். செய்தி சேனலை திருப்புவதற்கு தடை ஏற்பட்டதால் அவர் மனைவியை கொன்றுவிட்டார் என்ற செய்தி. அதே பத்திரிகையில் இன்னொரு பகுதியை நாம் வாசித்தோமே என்றால், சென்னையில் நடந்ததாக குறிப்பிடப்படுகின்றது. கணவனும் மனைவியும் இணைந்து குடிக்கின்றார்கள், சேர்ந்து குடிக்கின்றார்கள். குடித்துவிட்டு அவர்களுக்குள் ஒரு மனப்பேதமை, இருவருக்குள்ளும் ஒரு போராட்டம், வாக்குவாதங்கள் ஏற்படுகின்றன. இறுதியில் நடந்தது என்ன? மனைவி கணவனை குத்தி கொன்றுவிட்டார் என்பது அந்த செய்தியாக இருக்கின்றது. இந்த சமூகம், இந்த சமூகத்திலே வாழக்கூடிய நம்முடைய வாழ்வு, நம்முடைய குடும்ப வாழ்வு இணைந்து செயல்பட வேண்டும், பயணிக்க வேண்டும் என்ற அந்த மனநிலை எங்கே சென்று கொண்டிருக்கின்றது என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. அன்புமிக்கவர்களே, இப்படிப்பட்ட ஒரு கள்ள யதார்த்தத்தில் வாழுகின்ற சூழலில் நாம் நம்புகின்ற அந்த கடவுள், நாம் நமக்காக தன்னை வெளிப்படுத்திய அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கூறுகின்ற அறிவுரை என்ன, வாழ்க்கை முறை என்ன என்பதைத்தான் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்புகின்ற கடவுள் விரும்புவது இணைந்து பயணிக்க வேண்டும் என்பதை. அந்த கடவுள் அனைத்தையும் கொண்டவராக இருந்தாலும் தான் ஒரு சமூகமாகவே வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். எனவேதான் தந்தை, மகன், தூய் ஆவியார் என்று தன்னை வெளிப்படுத்தக்கூடிய கடவுளாக இருக்கின்றார். இந்த கடவுள் மனிதனை படைக்கின்ற பொழுது அவருக்கென்று இருந்த எண்ணம் என்ன? இந்த மனிதர்கள் தனிமையாக இருக்கக்கூடாது என்பதுதான் அவருடைய எண்ணமாக இருக்கின்றது. ஆதாமை படைத்த கடவுள் ஏவாளை படைப்பதற்கு முன்னால் அவருக்கு இருந்த மனநிலை, தன் சாயலாக தன் பாவனையாக இந்த மனிதனை படைத்திருக்கின்றேன் என்று பெருமிதம் கொண்டாலும் இந்த மனிதன் தனிமையாக இருக்கக்கூடாது என்பதற்காகவே ஏவாளை படைத்தார் என்பதை நாம் அனைவருமே விவிலியம் வழியாக, தொடக்க நூல் வழியாக அறிந்திருக்கின்றோம். எனவே இந்த கடவுளுடைய முதன்மையான எண்ணம் மனிதனின் மட்டில் எவ்வாறு வெளிப்பட்டது என்று சிந்திக்கின்ற பொழுது, இவர்கள் இணைந்து வாழ வேண்டும், இணைந்து பயணிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணமாகவே இருந்திருக்கின்றது. இன்று நம்மை நாம் சிந்தித்து பார்த்தோமே என்றால், அன்புமிக்கவர்களே, நாம் மனிதர்கள் முதல் நிலையில் ஆண் என்றிருக்கின்றோம், பெண் என்றிருக்கின்றோம், குருவென்றிருக்கிறோம், இறை மக்கள் என்றிருக்கின்றோம், ஆயர்கள் என்றிருக்கின்றார்கள், இன்னும் பேராயர்கள் என்றிருக்கின்றார்கள். இவ்வாறு நமக்குள் பணி நிலையில் பல்வேறு விதமான வித்தியாசங்கள் இருந்தாலும் நாம் அனைவரும் ஒரே மனித குலமாகவே இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவேதான் தூய பவுல் அருமையாக சொல்லுவார், உடல் ஒன்று, உறுப்புகள் பல. உடல் அனைத்தும் உறுப்புகள் அனைத்தும் இணைந்து செயல்பட்டால்தான் நாம் ஒரு மனிதனாகவே செயல்பட முடியும். இன்னும் அழுத்தமாக சொல்லுகின்ற வேளையில் அவர் சொல்லுகிறார், நீ கிரேக்கன் என்றும் யூதன் என்றும் பிரிந்திருக்க தேவையில்லை. மாறாக நீ பெற்றுக்கொண்டிருக்கின்ற திருமுழுக்கினால், அருள்பொழிவினால் ஒரே குடும்பத்து மக்களாக இணைக்கப்பட்டிருக்கின்றாய் என்று அந்த கடவுள் நம்மை அழைத்திருக்கின்றார் என்றால், அனுப்பி வைத்திருக்கின்றார் என்றால், அன்புமிக்கவர்களே, இதில்தான் நம்முடைய கிறிஸ்தவம், கிறிஸ்தவ நம்பிக்கை அடங்கியிருக்கின்றது என்பதை நாம் பொருள் கொள்ள வேண்டும். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், நாம் எதற்காக இணைந்து பயணிக்க வேண்டும்? நாம் கொண்டிருப்பது ஒரே எதிர்நோக்கு. ஆண்டவர் இயேசு பெற்றுக்கொண்ட உயிர்ப்பு என்ற ஒரு பரிசை நானும் பெற்றுக்கொள்ளுவோம். மனிதர்கள் யாராக இருந்தாலும், எந்த பணியை செய்து கொண்டிருந்தாலும் அனைவருமே இந்த எதிர்நோக்கைத்தான் பரிசாக பெற்றுக்கொள்ளப் போகிறார்கள். இந்த பரிசை பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது ஆயர் என்றோ குருவென்றோ இறைமக்கள் என்றோ இயேசு கடவுள் பிரித்து பார்க்க போவதில்லை. மாறாக அனைவருக்குமே இந்த ஒரே பரிசை தான் கொடுக்க போகிறார். அந்த எதிர்நோக்கை நாம் மையப்படுத்தி செயல்படுகின்றோமே என்றால், நம்முடைய எதிர்நோக்கு நமக்கு விடுக்கும் இன்றியமையாத அழைப்பு நாம் அனைவருமே இணைந்து பயணிக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியாக இருக்கின்றது. இணைந்து பயணிப்பதற்கு தேவையான மனநிலைகள் மூன்றை குறிப்பிடுகின்றன. முதல் நிலையில் நாம் இணைந்து பயணிப்பதற்கு இருக்க வேண்டிய இன்றியமையாத மனநிலை இயேசுவினுடைய உயிர்ப்பை மையப்படுத்திய ஒன்றாக இருக்க வேண்டும். இந்த உலக வரலாற்றில் வாழ்ந்த பொழுது இயேசு கடவுள் தரக்கூடிய பரிசை மட்டுமே தன்னுடைய மனத்தில் கொண்டு இறை திருவுளத்தை உள்வாங்கிக் கொண்டு அதன் அடிப்படையிலே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டார். எல்லா நிலைகளிலும் அவருடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது அவர் ஆற்றிய போதனைகளாக இருக்கலாம், செயல்படுத்திய புதுமைகளாக இருக்கலாம், அனைத்திலும் அவர் தன்னுடைய பெருமையை தாண்டி தான் கடவுள் எனக்கென்று வைத்திருக்கின்ற அந்த பரிசை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு தன்னுடைய பணியை செய்கின்றார். எனவேதான் உயிர்ப்பு என்ற மாபெரும் கொடை அவருடைய இந்த உலக வாழ்வுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பரிசாக இருக்கின்றது. எனவே இந்த மனநிலையோடு நாம் இணைந்து பயணிக்க வேண்டும்.
குழுமி இருக்கின்ற நாம் இந்த உயிர்ப்பை மையப்படுத்தி இணைந்து பயணிக்க விரும்புகின்றோமே என்றால், அன்புமிக்கவர்களே, நம்முடைய எண்ணங்கள் எப்படிப்பட்ட ஒன்றாக இருக்க வேண்டும்? இந்த உலகத்தில் வாழுகின்ற வேளையில் பல நிலைகளில் நான் உயர்வாக இருக்கலாம், பல மனிதர்கள் என்னை பெருமையாக பேசிக் கொண்டிருக்கலாம், நான் செய்கின்ற தானங்கள் தர்மங்கள் இன்னும் பல மனிதர்களை வளப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் இது என்னுடைய சுய பெருமைகளை தம்பட்டம் அடித்துக் கொள்வதற்காகவோ என்னுடைய குடும்பத்தின் அந்தஸ்துகளை பெருக்கிக் கொள்வதற்காகவோ அல்லாமல், மாறாக அனைத்தும் ஆண்டவருடைய பெருமைக்காக கிறிஸ்துவின் உயிர்ப்பை மையப்படுத்திய ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் சிந்திக்க வேண்டும். ஆகவே தான் தூய பவுல் அருமையாக சொல்லுவார், இந்த உலகத்தில் உள்ளவைகள் அனைத்தையுமே நான் குப்பை என கருதுகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்வதற்காக இந்த உலகத்தில் உள்ளவைகள் அனைத்தையும் நான் பொருட்படுத்தவில்லை என்று சொல்லுகின்றார் என்றால், அவர் உயிர்ப்பு மனம் கொண்டு தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கின்றார். நான் ஒரு பந்தயத்தில் ஈடுபட்டேன், ஓட்டத்தை முடித்து விட்டேன், வெற்றி வாகை சூடிவிட்டேன். ஆனால் எனக்கென்று ஒரு பரிசு இருக்கின்றதே, அதை தரக்கூடியவர் என்னுடைய கடவுளாக இருக்கின்றார். அந்த பரிசுக்காக நான் காத்திருக்கின்றேன் என்று உளமாற சொல்லுகின்றாரே, அந்த பரிசை நோக்கித்தான் தூய பவுலும், அந்த உயிர்ப்பை நோக்கித்தான் தூய பவுலடியாரும் தன்னுடைய பயணத்தை நிறுவினார், செயல்படுத்தினார் என்பதையும் நாம் அனைவருமே அறிந்தவர்களாக இருக்கின்றோம். எனவே அன்புமிக்கவர்களே, உயிர்த்த ஆண்டவர் இயேசுவினுடைய மனம் கொண்டு நாம் இணைந்து பயணிக்கக்கூடிய மக்களாக நம்முடைய வாழ்வு அமைய வேண்டும் என்ற ஒரு முதல் செய்தி. இரண்டாவது நிலையிலே நமக்கென்று இருக்க வேண்டிய இன்றியமையாத மனநிலை என்ன என்று கேட்கின்ற பொழுது அழுத்தம் திருத்தமாக சொல்லுவது தொடக்க கால கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை வரலாறாக இருக்கின்றது. ஆதி கிறிஸ்தவர்கள், தொடக்க கால கிறிஸ்தவர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்பதை திருத்தூதர் பணி தெள்ளத் தெளிவாக சொல்லுகின்றது. அனைவரும் கூடி வருகிறார்கள், கூடி ஜெபிக்கின்றார்கள், தங்களுக்குள் இருப்பவற்றையெல்லாம் பகிர்ந்து கொள்ளுகின்றார்கள். தங்களுக்குள் யாருமே எனக்கு இல்லை என்ற ஒரு மனநிலையோடு வாழாமல் எல்லாரும் எல்லாமும் பெற்றுக்கொண்ட எண்ணங்களோடு வாழுகின்றார்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த மனநிலைத்தான் இணைந்து பயணிப்பதற்கு இன்றியமையாத ஒரு மனநிலை என்று இரண்டாவது மனநிலையாக திரட்டு தெளிவாக சொல்லுகின்றது. அன்புமிக்கவர்களே, இன்று நாம் இந்த சமூகத்திலே பயணிக்கின்ற பொழுது தொடக்க கால திரு அவையினுடைய வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்க்கை முறை அடிக்கடி நாம் வாசிக்கின்றோம், தியானிக்கின்றோம். ஆனால் நம் மத்தியில் நாம் இணைந்து வருகிறோம், இப்பொழுதே நாம் இணைந்து இருக்கின்றோம். நாம் எங்கே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம்? எந்த காரியத்தை பற்றி அதிகமாக தியானித்துக் கொண்டிருக்கின்றோம்? எதற்காக இந்த ஆலயத்திலே குழும்பி இருக்கின்றோம் என்பதையெல்லாம் உள்வாங்கிக் கொள்ளாமலே ஏதோ ஒரு மேலோட்டமான மனநிலையோடு ஆலயத்திற்கு வர வேண்டும், திருப்பலியை காண வேண்டும், திருவிழா கொண்டாட்டங்களில் பங்கேற்க வேண்டும் என்று நாம் சிந்திக்கின்றோமே என்றால், அன்புமிக்கவர்களே, நாம் இன்னும் இரண்டாவது மனநிலையை உள்வாங்கிக் கொள்ளவில்லை. நாம் இரண்டாவது மனநிலையை உள்வாங்கிக் கொள்ளுகின்றோமே என்றால், பக்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் மீது கரிசனை கொள்ளக்கூடியவர்களாக, அவர்களை கண்டுகொள்ளக்கூடிய, அவர்களுடைய தேவைகளை அறிந்து கொள்ளக்கூடிய மக்களாக இருந்து ஒரு உடன் தோழர்களாக அவர்களில் உள்ளிருந்து செயல்படக்கூடிய மக்களாக நம்முடைய வாழ்வை அமைத்திருக்க வேண்டும். அமைத்திருந்தால் தொடக்க கால திருச்சபையினுடைய வாழ்க்கையை நாம் கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அன்பியங்களை ஆரம்பித்து விட்டோம். அன்பியங்களுக்கு இருக்க வேண்டிய இன்றியமையாத எண்ணம், மனநிலை தொடக்க கால திரு அவையினுடைய எண்ணமாக, வாழ்க்கை முறையாக இருக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இத்தனை ஆண்டுகளாக நாம் பயணித்த பின்பும் நம்முடைய அன்பியங்கள் அன்பை தாங்கிய ஒன்றாக, ஒருவரை ஒருவர் மேம்படுத்தக்கூடிய, தூக்கிவிடக்கூடிய, தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கின்றதா என்பதையும் கூட நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். மூன்றாவதாக இறுதியாக அது சொல்லக்கூடிய மனநிலை என்னவென்றால், இணைந்து பயணிப்பதற்கு இன்றியமையாத மனநிலையாக இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய ஏடுகளின் தொகுப்பை எடுத்துச் சொல்கின்றது. அன்புமிக்கவர்களே, அதில் குறிப்பிட்டு சொல்லுகின்ற வேளையில் ஆவியானவரின் ஏவுதலுக்கு ஏற்ப இங்கே இருக்கின்ற நாம் அனைவரும் பொது குருத்துவத்தில் ஒன்றாக வாழ்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இறை மக்களாக இருக்கலாம், பணி குருத்துவத்திலே பங்கேற்றவர்களாக இருக்கலாம், அனைவருமே ஒரு பொது குருத்துவத்திலே நாம் பங்கேற்றிருக்கின்றோம். அந்த பொது குருத்துவம் எதற்கென்று அழைப்பு விடுக்கின்றது? ஆண்டவர் இயேசுனுடைய பணியை இந்த சமூகத்திலே தொடர்ந்து ஆற்றுவதற்கு தேவையான செயலூக்கியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்ற உண்மையை நமக்கு எடுத்துரைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. எனவே இந்த மூன்று மனநிலைகளில் நாம் இணைந்து பயணிக்க வேண்டும் என்று விரும்புகின்ற அந்த திரட்டு, அந்த பதிவுகள் நாம் எப்படிப்பட்ட பணிகளில் நாம் இணைந்து பயணிக்க வேண்டும் என்பதையும் சொல்லுகின்றது. முதல் நிலையில் நாம் நம்பிக்கையிலும் அன்பிலும் இணைந்திருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டு சொல்கின்றது. நாம் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை ஒரே நம்பிக்கை, அதைத்தான் நாம் எல்லா சூழலிலும் அறிவிக்கின்றோம். ஒரே கடவுளை நம்புகிறேன் என்று அறிக்கையிட்டு நாம் வரிசையாக நம்முடைய நம்பிக்கை அறிக்கையிடுகின்றோம். இந்த நம்பிக்கையினுடைய பிரமாணம் அல்லது இந்த நம்பிக்கையினுடைய உச்சம் எங்கே இருக்கின்றது? நாம் கொண்டிருக்கக்கூடிய அன்பில் இருக்கின்றது. அன்பையும் நம்பிக்கையும் பிரித்து பார்க்க முடியுமா? ஒருவேளை அனுபவங்கள் வித்தியாசமாக சொன்னாலும் நம்முடைய நம்பிக்கை வாழ்வில் இரண்டும் இணைந்திருந்தால்தான் நாம் இயேசுவின் நம்பிக்கையில் வாழக்கூடிய மக்களாக நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்கின்றோம். உன்னோடு வாழக்கூடிய சக மனிதனை அன்பு செய்யாமல் நீ கடவுளை அன்பு செய்ய முடியாது என்பது இறை வார்த்தையாக இருக்கின்றது. எனவே அன்பினால் கட்டப்பட்ட ஒரு நம்பிக்கையை நாம் கொண்டிருக்கின்றோமே என்றால், இணைந்து பயணிக்கின்ற வேளையில் அன்புமிக்கவர்களே, நாம் அன்பை நமதாக்கி கொண்டு, எனதாக்கி கொண்டு, நாம் தாங்கிக் கொண்டு, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு பயணிக்கக்கூடிய மக்களாக நம்முடைய வாழ்வு அமைய வேண்டும் என்று எடுத்துச் சொல்கின்றது. கள்ளமற்ற அன்பு நமக்கு தேவைப்படுகிறது. உயர்வு தாழ்வு அற்ற ஒரு அன்பு நமக்கு தேவைப்படுகிறது. என்னை விட மற்றவன் பெரியவன் அல்ல, நான் தான் பெரியவன் என்ற மனநிலையோடு பயணிக்காமல் மற்றவர்களை மதிக்கக்கூடிய, மற்றவர்களில் இருக்கக்கூடிய திறனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அன்பை தான் இந்நிலையில் சுட்டி காட்டப்படுகின்றது. எனவே அன்புமிக்கவர்களே, மனிதர்களாகிய நாம் அன்பு செய்வதற்கான ஆற்றலை பெற்றிருக்கின்றோம். யாராக இருந்தாலும், எவராக இருந்தாலும், எதிரியாக இருந்தாலும் அன்பு செய்வதற்கான ஆற்றல் எனக்குள்ளே இருக்கின்றது. அந்த விருப்பு வெறுப்புகளை கடந்து எல்லா மக்களும் இறைவனுடைய பிள்ளைகள் என்ற மனநிலையோடு அன்பு செய்து நாம் பயணிக்கின்ற வேளையில்தான் அன்புமிக்கவர்களை இணைந்து பயணிக்கக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்வு அமைந்திருக்கின்றது. இரண்டாவதாக அது சொல்லுகின்ற வேளையில் அருமையாக சொல்லுகின்றது, இறைவாக்கினருக்குரிய மனநிலையோடு பார்வையோடு நாம் பணி செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டு சொல்லுகின்றது. இறைவாக்கினருடைய பார்வை என்று குறிப்பிடுகின்ற வேளையில் சொல்லுவது என்ன? அன்புமிக்கவர்களே, இந்த சமூகத்திலே வாழுகின்ற பொழுது நாம் ஒவ்வொருவருமே ஒரு இறைவாக்கினராக வாழ்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இறைவாக்கினர் யார் என்று கேட்டு பார்த்தால், இறைவனுடைய குரலுக்கு செவிமடுத்து அந்த குரலை உள்வாங்கிக் கொண்டு ஆய்வுக்குட்படுத்தி தன்னுடைய வாழ்விலை செயல்படுத்தி அதை மக்களுக்கு அறிவிக்கக்கூடியவன் தான் இறைவாக்கினனாக இருக்கின்றார். எனவே நம்மை பொறுத்த மட்டில் ஆண்டவருடைய வார்த்தையை அதிகமாக வாசிக்கின்றோம், தியானிக்கின்றோம். அது ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பாடங்களையும் நமக்கு தந்து கொண்டே இருக்கின்றது. இந்த பாடங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய நாம், உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய நாம், அதை செயல்படுத்துகின்ற வேளையில், அறிவிக்கின்ற வேளையில் எத்தகைய எண்ணங்கள் நம்மை தாக்குகின்றது, தான் தான் முதன்மை என்ற ஒரு எண்ணம் இருக்கின்றதா? தனி மனித ஆதிக்கம் என்ற ஒரு எண்ணத்தோடு நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோமா? கட்சி மனப்பான்மையோடு, குழு மனப்பான்மையோடு நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோமா? இறைவாக்கினருக்குரிய பார்வையாக இருந்தால் எல்லா மக்களையும் ஒரே பார்வையில் பார்க்கக்கூடிய எண்ணம், பார்வை இருக்க வேண்டும். இன்னும் குறிப்பாக நம்மில் ஏழைகள் யார், இயலாதவர்கள் யார், ஒதுக்கப்பட்டவர்கள் யார், மாற்றுத்திறனாளிகள் யார், ஒன்றுமே கிடைக்காமல் ஆங்கே அங்கலாய்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் யார் என்ற எண்ணத்தோடு பார்வைகளை வெளியிட்டு அதன் அடிப்படையில் நம்முடைய பணிகளை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்வு அமைய வேண்டும் என்ற ஒரு செய்தியும் நமக்கு கொடுக்கப்படுகின்றது. இறுதியாக அன்புமிக்கவர்களை சிந்தித்து பார்த்தோமே என்றால், இணைந்து பயணிக்க வேண்டுமென்றால் நமக்குள் இருக்க வேண்டிய இன்றியமையாத ஒரு கடமை சமூக பணியாக இருக்கின்றது. நாம் செய்ய வேண்டிய சமூகத்திலே ஆற்ற வேண்டிய பணிகளிலும் நாம் இணைந்திருக்க வேண்டும் என்று எடுத்துச் சொல்கின்றது. இன்று கேட்டோமே முதல் வாசகம், அருமையாக ஒரு உரையாடல், அருமையான ஒரு உரையாடல் நமக்கு கொடுக்கப்பட்டது. மோசேக்கும் அவருடைய மாமனார் இத்திரோவுக்கும் இடையே நடந்த உரையாடல். இத்திரோவிடம் மோசே தன்னுடைய வாழ்வில் கடவுள் எவ்வாறு செயல்பட்டார் என்பதையெல்லாம் பரிமாறிக்கொள்கின்றார். அற்புதமாக அதிசயமாக பல நிலைகளில் எங்களை காத்து வந்த கடவுள் இதோ இந்த நாளிலே பெருமைக்குரிய ஆண்டவராக இருக்கின்றார் என்பதை எடுத்துச் சொல்லுகின்ற வேளையில் மாமனாரும் கூட இத்திரோவும் கூட மகிழ்ச்சி அடைகிறார். ஒரு நாள் முழுவதும் அவரோடு இருந்து அந்த மோசே செய்கின்ற பணிகளை எல்லாம் பார்க்கிறார். நாள் முழுவதும் மக்கள் வருகிறார்கள். மக்களுக்கு தேவையான ஆலோசனைகளை எல்லாம் மோசே வழங்கிக் கொண்டே இருக்கின்றார். பார்க்கின்றார் இத்திரோ. அவருக்கென்று ஒரு அறிவுரை கூறுகின்றார். மோசேயை அழைத்து, நீ மட்டும் தனியாக இந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றாயே, உனக்கு களைப்பு ஏற்படும் அல்லவா, அல்லது ஆண்டவருடைய திருவுளம் இதுதானா என்று எடுத்துச் சொல்லி, நீ ஆயிரத்தவர், நூற்றுவர், நூறுவர், 50, 10 இவர்களை மக்களாக பிரித்து அவர்களுக்கென்று ஒரு தலைவர்களை ஏற்படுத்தி அவர்களை வழிநடத்துவதற்கு நீ அனுப்பி வை என்று குறிப்பிடுகின்றார். மாமனார் சொன்னபடி மோசேயும் அதை செய்தார் என்பதுதான் இன்று நாம் கேட்ட இறைவாக்காக இருக்கின்றது. முதல் இறை வார்த்தையா, நற்செய்தி வார்த்தையாக இருக்கின்றது. எனவே அன்புமிக்கவர்களே, கடவுளுடைய மனம், கடவுள் படைத்த மக்களுடைய மனம் சமூக பணியாற்றுகின்ற பொழுது எப்படிப்பட்ட ஒரு மனமாக இருக்கின்றது?
கடவுளுக்குரிய எண்ணங்களோடு நாம் பணிபுரிய வேண்டும். ஏதோ நான் மட்டும்தான் இன்று கடவுளால் அழைக்கப்பட்டிருக்கின்றேன் என்ற உணர்வு இருக்கக்கூடாது. பல வேளைகளில் இன்று கிறிஸ்தவத்தை தாண்டி செயல்படக்கூடிய பல்வேறு விதமான அமைப்புகள், இவைகளையெல்லாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது ஏதோ இறைவாக்கு, இறை வெளிப்பாடு எங்களுக்கு மட்டுமே இருக்கின்றது என்ற எண்ணத்தோடு நாம் செயல்படுகின்றோமே என்றால் நாம் இணைந்து பயணிக்கக்கூடியவர்கள் அல்ல. மாறாக கடவுளுடைய ஒளி, கடவுளுடைய ஆவியானவர், கடவுளுடைய வார்த்தை நாம் அனைவருமே இணைந்து பயணிப்பதற்காக அழைக்கிறது. என்னோடு பயணிப்பதற்கு இன்னும் வரக்கூடிய தலைமுறையினரையும் உருவாக்குவதற்காக எனக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றது. எனவே அன்புமிக்கவர்களை, இந்த மனம் கொண்டு நாம் இணைந்து பயணிக்கக்கூடிய மக்களாக நம்முடைய நம்பிக்கை வாழ்வு அமையட்டும், நம்முடைய குடும்ப வாழ்வு அமையட்டும், நம்முடைய அன்பியங்கள் வாழ்வு அமையட்டும். நம்மோடு வாழக்கூடிய அக்கம் பக்கத்தினர் எந்த இன சபையை சார்ந்தவர்களாக, எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களோடு இந்த மனம் கொண்டு இணைந்து பயணிக்கக்கூடிய மக்களாக நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்வோம். இந்த எண்ணம் நம்மிலே இருக்குமே என்றால் இயேசு எதிர்நோக்கி கொண்ட உயிர்ப்பை அவர் பெற்றுக்கொண்டாரோ அதுபோல நாமும் இயேசுவின் கொடையாகிய அந்த எதிர்நோக்கை, உயிர்ப்பை பரிசாக பெற்றுக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணிப்போம். இறைவன் அருள் புரிய மன்றாடுவோம். ஆமீன்.